குட் ஈவினிங் எல்லாருக்கும் வணக்கம் ஹலோ ரெவரன் செல்விநாதன் சார் ரெவரன் பிரின்சிபல் ரெவரன் வைஸ் பிரின்சிபல் அண்ட் கேம்பின் எனக்கு டீச் பண்ண என்னுடைய டீச்சர் இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் என் பிரியன் அவங்களோட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இங்க நின்று பேசிட்டு இருக்கிறது ப்ரௌட் கேம்பியன் சிவகார்த்திகேன் இந்த பில்டிங் இந்த இடம் இதெல்லாம் மறக்க முடியாது நான் பேசுறது கிளியரா கேக்குதா கடைசியில இருக்கவங்க வரைக்கும் ஓகே சூப்பர் இங்க நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் நைன்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் கேம்பெயின்ல தான் படிச்சேன் நான் நைன்த் டென் லெவன் டுவெல் அதுக்கு முன்னாடி நான் ஒரு எட்டு ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் என்னோட எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்பா வந்து ஒரு ஆயிட்டே என்னுடைய அப்பா இந்த இந்த ஸ்கூல்ல என்ன ஒரு ஒரு பெரிய காரணம் இருக்கு அவங்க ஆகுறதுக்கு முன்னாடி இங்க பண்ணும்போது சைடு நாள் சைக்கிள்ல போயிருக்காங்க போகும்பொழுது இந்த ஸ்கூல பார்த்துட்டே போயிருக்காங்க இவ்ளோ பெரிய இருக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி படிக்கிறதுக்கான வசதி இல்ல அவங்க நினைச்சது நமக்கு ஒரு பையன் பிறந்தா இந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் படிக்க வைக்க முடியுமா அப்படின்னு அவங்க நினைச்சதுதான் தான் நான் இந்த ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கான காரணம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு நான் எயித் ஸ்டாண்டர்ட் முடிச்சிங்க நைன்த் அட்மிஷனுக்காக வரும் பொழுது இங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு இங்க சீட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் காக்கு என்ன பிரேப்பர் பண்ண சொல்லிருந்தாங்க நான் படிச்சேன் நான் எக்ஸாம் எழுதுனேன் நானு பட் நமக்கு கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் சரியா வராது வா என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கீங்க போல அதனால அது நான் ஒரு மாதிரி எழுதிட்டு வந்துட்டேன் நானு ஒரு நாள் அப்பா யூனிஃபார்மோட வந்தாங்க கோமா வந்தாங்க என்னுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு உன்னை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒழுங்காக தானே படிக்க சொன்னேன் நீ ஏன் படிக்கலன்னாங்க நான் அப்படியே அமைதியா நின்னேன் என் அப்பா கோபம் வந்தா ரொம்ப டெரராக இருப்பாங்க நான் லைஃப்ல நான் யார்கிட்டேயுமே போய் ரெக்வஸ்ட் பண்ணதில்லை உனக்காக போய் நான் ப்ரின்ஸிபால்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன் இன்னைக்கு நான் ஒரு மணி நேரம் என்ன கெஞ்சு கேட்டு உனக்காக இந்த சீட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க அந்த பிரின்ஸிபல் வந்து பிரதர் செல்வநாதன் நினைக்கிறேன் அப்போ எனக்கு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது நான் எதுக்காகவும் யார்கிட்டையும் எந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் போனதில்லை கேட்டதில்லை தயவு செஞ்சு ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நான் அதுக்கப்புறம் டென்த்தில் டீசெண்டா ஸ்கோர் பண்ணுவேன் எயிட்டி பிளஸ் மார்க்ஸ் வாங்கிடுவேன் ரொம்ப வஷ்டம் இல்ல ரொம்ப சூப்பராக படிக்கிறாலும் கிடையாது பட் அன்னைக்கு அப்பா வந்து இங்க சீட்டுக்காக நிக்க வச்சிட்டேனேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது அது இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்பா அவங்க பையன் இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் அதே கேம்பியன் சொல்ல பெரிய விஷயம் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஸ்கூல்ல நல்ல டீச்சர்ஸ் கீழே படிச்சது ஒரு மிக முக்கியமான காரணம் டீச்சர் கிட்ட படிக்கிறதுன்றது பரீட்சையில் மார்க் வாங்க மட்டும் இல்லை லைஃப்பில் மார்க் வாங்கவும்ன்றத கொஞ்சம் லேட்டாக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி எனக்கு லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த அத்தனை டீச்சர்ஸ்கும் ரைட் ஃப்ரம் என்னோட நைன்த் ஸ்டாண்டர்டில் நான் சேரும்போது மேலே அந்த கார்னரில் தான் கிளாஸ் ரூம் எலண்டா மிஸ் தான் என்னுடைய கிளாஸ் டீச்சர் ஸோ அங்கே எலண்டா மிஸ்ஸாக இருக்கட்டும் பீட்ரல் மேடா சாராக இருக்கட்டும் ஜோஸ்வின் மிஸ்ஸாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் ஒரு காரணம் அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் வரும்போது நடராஜன் சார் தான் கிளாஸ் டீச்சர் அதுக்கப்புறம் வேர்ணம் சார் இங்கிலீஷ் எடுத்தாங்க எலியட் சார் மேக்ஸ் டேவிய சார் ஸோ இந்த மாதிரி எல்லா டீச்சர்ஸும் காரணம் நன்றி அண்ட் நீங்க வலுவன் சார்லாம் இருக்காரு எந்திரிச்சு போறாரு நான் பேசுறது பிடிக்கலையா சார் நீங்க கிளாஸ் எடுக்கும்போது நான் எந்திரிச்சு போயிருக்கேன்னா உட்காருங்க சார் பேசாம வள்ளுவன் சார் தேங்க்யூ சார் வள்ளுவன் சார் ரெக் சார் இவங்க எல்லாரும் எனக்கு தெரியும் அண்ட் முக்கியமா ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கியம் சார் தனசேகர் சார் சைத்ராமன் சார் பெஸ்ட் விஷஸ் சேதுராமன் சார் வந்து நைன்த் டென்த் அந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கும்போது தான் ஏன்னா நான் வந்து பயாலஜி மேக்ஸ் அதான் சொன்னேன் இல்லை மேக்ஸில் கொஞ்சம் கம்மி எப்பவுமே ரொம்ப ஜாலியான ஒருத்தர் இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்காரு அவருக்கு பய ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கு அப்போ இருந்த மிஸ் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு கேட்டால் கரெக்டாக சொல்றாரு அந்த அளவுக்கு ஞாபக சக்தி அவர் எல்லாத்தையும் டே ஸ்டூடெண்ட்ஸ் பழகிற விதம் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸ் கீழையும் படிச்சிருக்கேன் சேதுராமன் சார் மாதிரி ஜாலியான டீச்சர்ஸ் தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த வாய்ஸ் வச்சுட்டு இவனுங்க கேட்க மாட்டானுங்க அதனால அன்பா பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி சேதுராமன் சார் தான் எவ்ரி டைம் என் கூட டச்ல இருக்காது தேங்க்யூ சார் அவங்களுடைய அன்புக்கும் அந்த ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் மிலிட்ரி ஆஃபீஸர் இருப்பார் எங்களுக்கு பயாலஜி எடுத்தார் அவர் பயங்கர ஸ்ட்ரிக்ட் அவர் கிளாஸ்க்குள்ளே வந்தார்னா அப்படி ஒரு பின்ட்ரு ஆஃப் சைலன்ஸ் இருக்கும் நாங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இங்கே கிளாஸ் ரூம்னு நினைக்கிறேன் அப்போ என் முப்பத்தி அஞ்சு தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தா பாஸ் இப்போயும் அப்படி தான் அப்படி இல்லையா அப்படி தானா ஓகே தெரியல பாதி பேருக்கு அதுவே தெரியலையா ஓகே பரவாயில்ல அப்போ தேர்ட்டி ஃபைவ் வந்து வரல என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் என்ன பண்ணேன்னா அவனுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ வந்துருச்சு நான் சொன்னேன் டே நேராக ஜேம் போ ஒரு டூ மார்க்ஸ் அவர் கவுண்ட் பண்ணல கவுண்ட் பண்ணாமல் விட்டாரு அப்படின்னு போய் சொல்லு அவர் நல்ல மனுஷன்டா தேர்ட்டி ஃபைவ்னு போட்டு கொடுத்துருவாருன்னு சொன்னேன் இது எதோ நம்மளால முடிஞ்ச ஐடியான்னு நினச்ச அவன் கிளாஸ் முடியிற வரைக்கும் அவன் ஏ போலாமடா அடிச்சிருவாரா டே போடா போடான்னு ஏற்றி விட்டேன் லஞ்ச் பிரேக்ல போய் இந்த காரிடர்ல நடந்து வரும்போது அவர் சாப்பிட்டுட்டு பல்லு குத்திட்டு நடந்து வந்துட்டே இருந்தாரு நேராக போய் சார் டோட்டல் மிஸ்டேக் அப்படின்னா வாட் வாட் டோட்டல் மிஸ்டேக் சார் தேர்ட்டி ஃபைவ் வந்து வருது சார் தேர்ட்டி த்ரீ போட்டிருக்கீங்க சார் டூ மார்க்ஸ் கவுண்ட் பண்ணு அவருக்கு டைம் இருந்தது லஞ்ச் பிரேக்ல ஃபுல்லா கவுண்ட் பண்ணார் கவுண்ட் பண்ணி படார்னு ஒரு அடி வச்சாரு நான் இந்த தூணுக்கு நடுவில் இருந்து பார்த்துட்டு இருந்தவன் இப்படி ஓடினேன் சுற்றி என்ன போட்டு கொடுத்துருவானோன்னு சொல்லி ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான டீச்சர்ஸையும் நான் இங்கே படிச்சிருக்கேன் பட் கேம்பியன் எனக்கு எப்பவுமே பெரிய மெமரி நைன்த் டென்த்தில் வந்து நான் அசம்பிளியில் ரொம்ப ஃப்ரண்டில் நிற்பேன் என்னடா இவ்வளோ குள்ளமாக இருக்குமேனு சொல்லி ஒரு ஒரு பழைய செகண்ட்ஸில் ஒரு பேஸ்கெட் பாலை வாங்கி டெய்லி ஈவினிங் வந்து இந்த கோர்ட்டில் தான் தட்டிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சமாவது ஹைட் வரும்னு யாரோ சொன்னாங்க அதை நம்பி இந்த இடத்துல தட்டிக்கிட்டே இருந்தேன் நான் இங்க நான் ஃபர்ஸ்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் சேர்ந்த ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க அதில் வழக்கம் போல மட்டும் ஃபெயில் ஒரு ரெட் கோடு போட்டுருந்துச்சு நான் வந்து வீட்டில் போய் இதை எப்படி சொன்னாஸ் அப்படின்னு சொல்லி போர்டு பக்கம் திரும்பி நிற்கணும் நான் ஸ்கூலில் ஃபஸ்ட் வாங்கின அடி உங்க கையில்தான் சார் பட் அடிச்சது நல்லது இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கேன் தேங்க் யூ பிரதர் தேங்க் யூ சோ மச் ஆஹ் அது மாதிரி அப்படியே ஒவ்வொரு முறையும் எக்ஸாம் வரும்போது மட்டும் அப்படியே அந்த டென்த்து கடந்துடுறது டுவெல்த்து கடந்துடுறது அப்படின்றது இங்க ஸ்கூல் படிக்கும்போது நமக்கு இந்த கல்ச்சரல் கலந்துக்கணும்னு ஆசை உண்டு ஆனா ரொம்ப பயம் ஸ்டேஜ் ஏறுனா என்ன சொல்லுவாங்களோ யாராவது கிண்டல் பண்ணுவாங்களோ யாராவது திட்டுவாங்களோ நினச்சி நினச்சி அந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் நானாக தைரியமாக போய் பண்ணலை கிளாஸ் டீச்சராக வந்து நடிக்க வச்சாங்கன்னா நடிப்பேன் அதில் மிஸ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்து ஏன்னா இங்கிலீஷ் ப்ளேவாக வரும் நான் இங்கிலீஷ் பேசினதே இந்த ஸ்கூலுக்கு வந்து தான் பேசிக்காக பேசினேன் ஹை ஆர் யூவே இங்கே தான் வந்து ஆரம்பித்தேன் நான் நீ நடிக்கிற இந்த பிளேயில் நாங்கள் என்னவா மேம் நடிக்கிறேன்னா உனக்கு கேர்ள் கேட்டப் அப்படின்னாங்க ஸோ ரெமோவை நான் ஆரம்பித்தது இந்த கேம்பியன் ஸ்கூலில் தான் நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ் உண்டு பட் டேலண்ட்டெல்லாம் காட்டணுன்னு ஆசை நிறையா உண்டு ஆனால் பயம் பட் உங்களுக்கு நான் கைண்ட் அட்வைஸ் அட்வைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இல்லை நாற்பது வயசு ஆக போகுது ஸோ அந்த அந்த அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த மாதிரி ஈவெண்ட் வரும்போது தைரியமாக வந்து ஸ்டேஜ் ஏறுங்க நாளைக்கு நீங்கள் சினிமாக்கு போடணும் இல்லை வேறு ஏதாவது ஒன்று ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக இல்லை உங்களுக்குள்ளே இருக்க பயம் போகும் நீங்களும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஆள் தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய க்ரௌடை பார்க்குற அந்த தைரியம் வரும் ஸோ இந்த மாதிரி டைம்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் ப்ரைஸ் வாங்கின பர்ஃபார்ம் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்க ட்ரெயின் பண்ண எல்லா டீச்சர்ஸ்க்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ் இதெல்லாம் நான் ஸ்கூல் டைமில் மிஸ் பண்ணதை நீங்கள்லாம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் எனக்கு வேறு என்ன பேசணும் தெரில ரொம்ப ஒரு எமோஷனலான மூமெண்ட் தான் கேம்பியன் எப்போவுமே நான் மறக்க மாட்டேன் ரெக்ஸரும் வைஸ் ப்ரின்ஸிபல் சாரும் இன்வைட் பண்ண வரும்போது நான் சொன்னதாக தான் ஹண்ட்ரட் இயர்ஸ் செலிப்ரேஷனுக்கு கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன் அதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் நைன்டி இயர்ஸ் நைன்டி இயர்ஸ் ஆஃப் கேம்பியன் இது பெரிய லெகசி உள்ள ஒரு ஸ்கூல் இங்கேருந்து படிச்சுட்டு போனவங்க உலகம் முழுக்க வேறு வேறு நல்ல நல்ல பொசிஷன்ஸில் நிறைய ஆஃபீஸர்ஸாக இருக்கிறாங்க நிறையா ஸ்காலர்ஸாக இருக்காங்க அதை தாண்டி நிறைய நல்ல மனிதர்களாக இருக்காங்க ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கூலில் நானும் படிச்சிருக்கேன்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ அப்பா அம்மா இந்த ஸ்கூலில் என்னை சேர்த்து விட்டதுக்கு நிறைய ஊர்களில் போகும்போது எங்கே படிச்சீங்கன்னு கேட்பாங்க நான் கேம்பெயினில் படித்தேன்னு சொல்லுவேன் நிறையா பேருக்கு தெரியும் ஓ வா கேம்பியன் சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பட் நாங்கள் படிக்கும்போது ஒன்லி பாய்ஸ் இப்போ கேம்பெயினில் இப்போ தான் இவ்வளோ இவ்வளோ கேர்ள்ஸ் இந்த சைடு நான் பார்க்குறேன் நான் ஹாய் ஹாய் எல்லாருக்கும் இந்த இடம் இங்கே இருந்த அசம்பி இங்கே ஸ்டேஜில் இதுக்கு முன்னாடி நான் அந்த ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்தப்ப ஏறினேன் அதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பெர்சன்ட் அட்டன்ஸ்க்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க என்னால் வாங்க முடிஞ்ச சர்டிபிகேட் அது ஒன்று தான் படிச்சு ப்ரொவிஷன்சிலாம் வாங்கலான்னு பார்த்தேன் வேலைக்கு அவ்வளவு டெய்லி ஸ்கூலுக்கு அது அப்பா விட மாட்டாங்க எனக்கு ஒரு முறை கை இங்கே பேஸ்கெட் பால் கோர்ட்ல கீழே விழுந்து அடிப்பட்டுச்சு எங்கள் அப்பா அடுத்த நாள் கூப்பிட்டு வந்து கிளாஸ்ல உட்கார வச்சுட்டு போயிட்டாரு நீ டெய்லி ஸ்கூலுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி ஸோ அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம் வருது அண்ட் ஹிட்ஸ் நீங்கள் வந்து இன்னைக்கு அந்த ஒரு பிளேவில் கூட சொன்னாங்க இல்லையா இன்னைக்கு சோஷியல் மீடியா வந்து ஒரு ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லி ஸோ ப்ரெஷர் நிறையா இருக்குது உங்களை சுற்றி பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் இருக்கலாம் சில்லருக்கு இந்த சோஷியல் மீடியா தர ப்ரெஷர் இருக்கலாம் இதெல்லாத்தையும் விட்டு வெளியே வந்துருங்க இங்கே நீங்க படிக்கிற மேபி எல்கேஹிலிருந்து டுவெல்த் வரைக்கும் எவ்வளவு வருஷமோ இந்த லைஃப் நான் அகைன்ஸ் சொல்றேன் லைஃப்ல திரும்ப கிடைக்கவே கிடைக்காது இங்கே நீங்க கொஞ்சோண்டு படிச்சு பாஸ் மட்டும் ஆயிக்கோங்க ஏன்னா அடுத்தடுத்த வருஷம் போறதுக்கு இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் போயிடுவானுங்க நம்ம போக முடியாது பட் ஸ்கூல் லைஃப் எனக்கு அப்போ இருந்த ஒரு ஒரு நிம்மதி ஒரு சந்தோஷம் அது அதுக்கப்புறம் நான் லைஃப்பில் பார்க்கவே இல்லை ஸோ இந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு செகண்டையும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் அது உங்களுக்கு வந்து லைஃப் டைம் இருக்குன்னு நான் நம்புகிறேன் இங்கே சேர்க்குற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு லைஃப் லாங் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன் நிச்சயமாக அண்ட் வேறு என்ன சொல்லணும்னு தெரில தேங்க்யூ இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் கொடுத்த இந்த லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே எவ்வளோ பேர் அப்ரிஷியேட் பண்ணாலும் நம்ம ஸ்கூல் நம்ம இடத்துக்கு வரும்போது அங்கே கிடைக்கிற அப்ரிசியேஷன் ரொம்ப ஸ்பெஷல் ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் பிரின்சிபல் வைஸ் பிரின்சிபல் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னை இந்த ஈவெண்ட்டில் ஒரு சீஃப் கெஸ்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு எனக்கு ஒரு படம் ஹிட் ஆகும்போது என்ன சந்தோஷம் இருக்குமோ அதோட எக்ஸ்ட்ரா ஒன் பர்சன்டேஜ் சந்தோஷம் இருக்கு இன்னைக்கு என் ஸ்கூலுக்கு நானே சீஃப் கெஸ்ட்டா வந்திருக்கேன்ன்றது இதை சாத்தியமாக்கேன அத்தனை பேருக்கும் என்னோட ஜேர்மனியில இதை சாத்தியம் அத்தனை பேருக்கும் தேங்க்ஸ் ஆக்சுவலா என் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வந்து நான் காமிச்சிருக்கேன் சில வருஷம் முன்னாடி இங்கே வா எங்கள் ஸ்கூல வந்து பாரு எவ்வளோ பெருசு இருக்குது பாரு இங்கே பாரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது அப்படிலாம் சொல்லி நான் கொண்டு வந்து காமிச்சிருக்கேன் இப்போ அடுத்து என் பசங்களையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் காட்டணுன்னு நினைக்கிறேன் இந்த கேம்பியன் எனக்கு எப்பவுமே லைஃப்பில் நான் இருக்கும் வரை என்னுடைய மெமரியில் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும் தேங்க்ஸ் ஃபார் ஆல் த மெமரிஸ் அண்ட் நான் யாராவது ஸ்டாப்ஸ் பேரை விட்டுருந்தேன்னா ரொம்ப சாரி பதட்டத்துல நான் உங்க பேரெல்லாம் சொல்லலாம் இருந்திருப்பேன் நினைக்கிறேன் அண்ட் ரயன் ரயன் இப்போ உங்களோட சார் இல்லையா அவர் என் கிளாஸ்மேட் அவர் அவர் அப்பவே ஹாக்கி விளாட போனா அவர் போயிட்டு வருவாரு ஓடுறதுன்னா அவர் போயிடுவாரு ஏய் ரயன் நீ என்னடா பண்ற லாஸ்ட் டைம் கேட்டேன் ஐ அண்ட் இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னா அட ரயன் யூ ஆர் இங்கிலீஷ் டீச்சர் ப்ரௌட் ஆஃப் யூ ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லி போதும் போதும் ஓகே ஐ அண்டர்ஸ்டாண்ட் ரயன் பார்த்து சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க இதில் இதில் ஒன்று ரெண்டு பேர் என்ன மாதிரியே படிப்பாங்க இன்னும் ஒன்று ரெண்டு பேர் நல்லா படிப்பாங்க இவங்களெல்லாம் சந்தித்தது சந்தோஷம் அண்ட் ஒன்ஸ் அகன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் அண்ட் நீங்க படங்களெல்லாம் பார்த்து எனக்கு கொடுக்குற சப்போர்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ ஆல் தி பெஸ்ட் ஜாலியா இருங்க ஹாப்பியா இருங்க இந்த டாக் எனக்கு பிடிச்சிருந்தது எம்பார் டு எலிவேட் அவ்வளவுதான் இது லைஃப்ல இருந்ததுன்னா போதும் நீங்களும் ஜெயிக்கணும் உங்க கூட இருக்கவங்களையும் ஜெயிக்க வைக்கணும் அவ்வளவுதான் தேங்க்யூ அது மாதிரி கை தட்டி நீ ஜெயிக்க வச்ச அத்தனை பேருக்கும் நன்றி லவ் யூ ஆல் தேங்க்யூ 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 哎，伢子。 values and discipline to help build lead build leaders who will bring about the culture of peace, love, which our society and country needs today. I request the chief guest of the day, Mr. Sivakarth again, alumnus and senior artist, to release the Jubilee song. தீபா தீபா காफी கையில்ல குடுத்து எங்க அமரன் படம் பார்த்தோம்ல அந்த வைல்லே இருக்கேங்க சக்கர சக்கர என்னங்க உங்களுக்கு அதே வைபா காफीல இல்ல சக்கர

போட்டோஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டால போட்டிருக்காமா இங்க இருக்குமா என்ன சிறப்புடா இருமல் சிறப்பா ஏன் வா